லாரி ஓட்டுநர்கள் வெளிப்புற வெப்பம் மற்றும் என்ஜின் வெப்பம் என நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் நாள் ஒன்றுக்கு சராசரியாக பதினான்கு மணி நேரம் பணியாற்றி வருகிறார்கள். குறிப்பாக தக்காளி போன்ற காய்கறி லோடுகள் ஏற்றிச் செல்லும் போது எங்கேயும் நிறுத்தாமல் ஓட்டுநர்கள் லாரிகளை இயக்கி வருகின்றனர். என்ஜினிலிருந்து வெளியாகும் அதிகப்படியான வெப்பத்தால் லாரி ஓட்டுநர்கள், கிளீனர்களின் உடல்நலம் பாதிக்கப்படுவது மட்டுமின்றி தொடர்ந்து பல மணி நேரம் இடைநிற்றலின்றி லாரிகளை இயக்குவதால் சோர்வடைந்து விபத்துகளும் ஏற்படுகின்றன. இந்த சூழலில் தவித்து வந்த நிலையில்தான் மத்திய அரசின் புதிய விதிமுறைகளால் தற்போது லாரிகளின் கேபின்களில் ஏசி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் புதிய அறிவிப்பால் நாமக்கல்லில் ஏற்கனவே சுறுசுறுப்பாக இயங்கி வரும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட லாரி பாடி கட்டும் தொழிலகங்கள் தற்போது கேபின்களில் ஏசி கட்டாயம் என்ற உத்தரவால் மேலும் சுறுசுறுப்பு அடைந்திருக்கின்றன. இதுகுறித்து பேசிய லாரி பாடி கட்டும் தொழிலகத்தை நடத்தி வரும் ராஜ்குமார், மத்திய அரசின் புதிய விதிமுறைகளின்படி அனைத்து கனரக வாகனங்களின் கேபின்களில் ஏசி பொருத்தப்பட்டு வருவதாக கூறினார்.
இன்றைக்கி வந்து சென்ட்ரல் கவர்மெண்டுடைய உத்தரவுப்படி வரக்கூடிய வண்டி பூராவுமே லாரிக்கு வந்து ஏசியோடு தான் கம்பல்சரி கேப்பன் கட்டணும், ஏசியோடு தான் லாரி ஓட்டுநர்கள் ஓட்டணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து அசோக் லேலாண்டில் பார்த்தீங்கன்னாக்கா கவுல் சேஸ், அதாவது சேஸில் வந்து வந்து ஏசி கிட்ட வந்து கம்ப்ளீட்டு கொடுத்துருவாங்க. அந்த ஏசி கிட்ட வச்சு நாங்கள் எப்படி வந்து கேப்பன் கட்டணும், பாடி கட்டணுங்கிறதெல்லாம் வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க. லாரி ஓட்டுநர்கள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இன்றைக்கி வந்து ஏசி கேப்பன் வந்து ஓட்டுறாங்க. புதிய புதிய லாரி டிரைவர் ஓட்டுநர்கள்லாம் வந்து ஏசி கேப்பனாக இருக்கறனால நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து லாரி ஓட்டுநர்களாக வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகுது.
லாரிகளின் கேபினில் ஏசி பொருத்துவதற்கு வழக்கத்தை விட கூடுதலாக நாற்பதாயிரம் ரூபாய் செலவாகும் என்றும் அவர் கூறினார். வழக்கமாக கார்கள் உள்ளிட்ட வாகனங்களில் ஏசி போட்டால் மைலேஜ் குறையும் என்று கூறப்படும் நிலையில் அந்த அளவிற்கு லாரி கேபினில் பொருத்தப்படும் ஏசியால் மைலேஜ் பெரிய அளவில் குறையாது என்றும் லாரி பாடி கட்டும் தொழிலில் ஈடுபட்டுள்ள ராஜ்குமார் தெரிவித்திருக்கிறார். என்ஜின் வெப்பத்திற்கு பயந்தே ஓட்டுநர் பணிக்கு வருவதை இளையோர் தவிர்த்து வந்த நிலையில் தற்போது கேபினில் ஏசி கட்டாயம் என்ற மத்திய அரசின் உத்தரவு லாரி தொழிலை நோக்கி இளையோரை ஈர்க்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.